எங்க
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிரீஷ். நான் Telugu சினிமாவில் ஒரு நடிகர். இந்த மேடையில் ஒரு பேச சான்ஸ் வரும்னு நான் நினைக்கல. சும்மா இன்வைட் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸு, ஸோ வந்தேன். ஸோ சடனாக மைக் கொடுத்து இப்படி பேச சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ பேசுகிறப்ப ஏதாவது தமிழில் தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க, சாரி.
அழகா இருக்கு, பேசலாம் நீங்க.
இல்லை, நான் சென்னையில் தான் படித்தேன், ஸோ தமிழ் தெரியும். பட் ஏதாவது தப்பு வந்தால் சாரி.
முதல்ல உங்களை சொல்லிடுறேன், இவர் allu arjun Pushpa அவருடைய தம்பி சார். ஸோ அதனால் நீங்கள் டவுட்டாக எங்கேயோ பார்த்தா மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு தான் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
Thanks, வணக்கம். Thank you sir, thank you sir. Santhanam sir வந்து நான் அவங்கள நாங்கள் டிவியில் பார்த்தோம். அவங்க கேரக்டர் ஆர்டிஸ்ட் காமெடியாக பண்ணுறப்போ, காமெடினா பண்ணுறப்போ ஃபிலிம்ஸில் பார்த்தோம். அதுக்கப்புறமா ஓகே ஓகே படத்தில் ஆல்மோஸ்ட் ஒரு செகண்ட் லீட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக வந்து கண்டினியூஸாக ஃபிலிம்ஸ் கொடுக்குறாங்க, சூப்பர் ஹிட்ஸ் கொடுக்குறாங்க. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. santhanam சார் ஃபிலிம்ஸ் மட்டும் இல்லை, அந்த ஃபிலிம்ஸ் ப்ரமோட் பண்ணுறதுக்கு அவங்க இன்டர்வியூஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த இன்டர்வியூஸும் நான் பார்ப்பேன். ஏன்னா சார் காமெடி டைமிங் எல்லாத்துலேயும் இருக்கும், நிறைய வைரல் கிளிப்ஸ் எல்லாம் வரும். ஸோ இது இந்த படத்துக்கும் வந்து ஏதோ ப்ரமோஷன் கிளிப்பில் வந்து ஒரு வைரல் கிளிப்பாக வந்து நான் பார்த்தேன். சார், அப்படியே நீங்கள் ஆடியன்ஸ் எல்லாரும் நீங்கள் என்டர்டெயின் பண்ணுவீங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், thanks பண்ணுறேன். And I also hope to work with you someday soon.
Sure sir, டெஃபினட்டாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
கூப்பிடுங்க சார் எப்போ.
நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்து இந்த விழாவில் கலந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
Thank you sir.
டெஃபினட்டாக நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், நீங்கள் கூப்பிடுங்க.
கண்டிப்பாக சார், thank you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you.
நம்ம 1970 80s 90s அந்த டைமில் தமிழ் ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர், ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ், அப்படி சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் எல்லாரும் வந்து Telugu ஹீரோஸ் வச்சு படம் எடுத்தாங்க. அப்படியே Telugu ப்ரொடியூசர்ஸும் வந்து தமிழ் ஹீரோஸ் வச்சு படம் எடுத்தாங்க. பட் அந்த ட்ரெண்ட் ஒரு 20-30 இயர்ஸாக இல்லை. திரும்பி ரொம்ப நாளுக்கு அப்புறமா எங்கள் விஸ்வ பிரசாத் சார் மாதிரி ஒரு Telugu ப்ரொடியூசர் வந்து தமிழில் ஒரு பெரிய ஹீரோ வச்சு இப்படி ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப கௌரவமாக இருக்குது. இந்த ட்ரெண்ட் இப்படி ஆகணும், இன்னும் Telugu ப்ரொடியூசர்ஸ் வந்து இங்கே ஹீரோஸோட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். அண்ட் டைரக்டர் யோகேஷ் சாருக்கும் அண்ட் ஹீரோயின் மேகா ஆகாஷ் சாருக்கும் அண்ட் மீதி க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என் சைட்லேருந்து ஆல் the best. இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த மேடைக்கு கூப்பிட்டு இந்த அவகாசம் கொடுத்ததுக்கு இந்த யூனிட் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என் சைட்லேருந்து ரொம்ப thanks. நன்றி.